ஒரு நாள் ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணுற ஒரு குடும்பம் அவங்களோட அப்பா மட்டும் விட்டுட்டு, அதாவது குடும்பத்தோட தலைவனை மட்டும் விட்டுட்டு அம்மா ரெண்டு குழந்தைங்க மட்டும் ட்ரிப்புக்கு போகிறாங்க. அந்த ஒரு ட்ரிப்பில் ஒரு சம்பவம் நடக்குது. என்ன மாதிரியான ஒரு சம்பவமாக இருக்கும்னு ஆல்ரெடி நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் யார் காரணமாக இருப்பா அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சம்பவத்தில் கேள்வியாகவே இருக்குது. ஏன்னா ஏன் அப்பாவை விட்டுட்டு அம்மாவும் மகள் ரெண்டு பேரும் மட்டும் போகணும்? யாரையாச்சும் மீட் பண்ண போயிருப்பாங்களா? அப்படியும் இல்லைன்னா அப்பாவே இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னு பேசப்படுது. ஒருவேளை அப்பாவே தான் இந்த ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாரா? அப்படியும் இல்லைன்னா இது எல்லாத்துக்கும் இடையில ஒருத்தர் உள்ள வர்றாரு. அந்த ஒரு நபர் இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பையே உண்டாக்கியிருக்காரு. அந்த ஒரு நபருக்கும் இந்த ஒரு குடும்பத்துக்கும் ஏதாச்சும் பிரச்சனையாகி போன இடத்துல அவர் இவங்களெல்லாம் கொலை பண்ணிட்டாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. அப்படியும் இல்லைன்னா ஸ்ட்ரேஞ்சர் ஆல்வேஸ் டேஞ்சர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கருத்து இருக்குது. நமக்கு தெரியாதவங்க கிட்ட அன்பாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த ஒரு அன்பே ஏதோ ஒரு ஆபத்தில் கொண்டு போய் விட்டுருச்சுன்னா, அழகும் ஆபத்தும் ஒரே இடத்தில் ஒரே பெண்ணில்னு சொல்லப்படுற நமக்கு அன்பும் ஆபத்தும் ஒரே இடத்துல கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அன்பும் ஆபத்தும் ஒரே இடத்துல ஒரு ட்ரிப்பில் நடந்த ஒரு சம்பவமாக தான் இருக்க போகுது. ஒரு அம்மா ரெண்டு குழந்தைங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இப்போ ஓகே இருக்கிற ஊரை விட்டுட்டு இன்னொரு பெரிய ஊருக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு போன ட்ரிப்பில் இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்னு அவரோட ஹஸ்பண்ட் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அப்படியே இருந்தாலும் அவங்களோட அம்மாவுமே கூட குழந்தை ரெண்டு பேரை என்னால் பத்திரமா பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இந்த ஒரு ட்ரிப்பை போயிருப்பாங்க. ஆனால் கூட்டு போன அம்மாவுக்குமே இந்த மாதிரி ஒரு கோரமான சம்பவம் நடக்கும் அப்படின்னு அவங்களோட குழந்தைங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, அம்மாவும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க மூணு பேருமே கொலை செய்யப்பட்ட அந்த ஒரு விதம் கேட்கறதுக்கே ரொம்ப மன உளைச்சலை உண்டாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதயம் பலவீனமானவங்க, பார்க்க தயங்குறவங்க, பார்க்குறதுன்னா கொஞ்சம் இதயத்தை பலப்படுத்திக்கிட்டு பாருங்க அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ இந்த கதை எங்கேருந்து ஆரம்பித்து எங்கே கொண்டு போய் முடியும் அப்படிங்கிறது உங்களுக்குமே கூட இப்போ ஒரு த்ரில்லான மூமெண்ட்டை கொண்டு வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கூர்ந்து கவனிங்க. இந்த ஒரு கதை என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு முன்னாடி இந்த ஒரு கதையில் சம்மந்தப்பட்ட பல பேரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு உண்மை சம்பவம். அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மூணு பெண்கள் ரொம்ப கோரமான விதத்தில் அவங்களோட உயிரை இழந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ரொம்ப மன உளைச்சலோட தான் அவங்களோட கடைசி மூச்சு வரைக்குமே அவங்கள விட்டு வெளியே போயிருக்கு அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் கிடைச்ச எல்லா ஸ்டேட்மெண்ட்லையுமே எழுதப்பட்டிருக்கு. ஸோ இவங்க மூணு பேரை எப்படி கொலை செய்யப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய தகவலாக நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இதை கேட்கும்போது ரொம்பவுமே நமக்குமே கூட மன உளைச்சலை உண்டாக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க மூணு பேரை அவங்களோட கண்ணுக்கு முன்னாடியே ரொம்பவுமே கொடுமை பண்ணி அதுக்கப்புறமா கொலை பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு மேலே எப்படி அந்த ஒரு கொலை சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னேன்னா இந்த கதையில் இருக்கிற சுவாரஸ்யமும் கம்மியாயிரும். அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு கதையை கம்ப்ளீட்டாக கேட்கறது மூலியமாக பெண்கள், முக்கியமாக பெண்கள் இந்த ஒரு கதை மூலியமாக ஒரு பெரிய கருத்தையே எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே டேஞ்சர் கிடையாது, ஆனால் a stranger can be always a danger அப்படிங்கிறது இந்த ஒரு கதையை கேட்கும்போது நமக்குமே கூட மனசில் ஒரு ஓரத்தில் கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கூர்ந்து கவனிங்க, இந்த ஒரு கதையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கதையில் சம்மந்தப்பட்டவங்க யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ராஜர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற சாதாரணமாக ஃபார்மிங் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான். அது மட்டும் கிடையாது, அவரோட ஒய்ஃபும் இந்த ஒரு கதையில் வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா 2 குழந்தைகள் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு சம்பவம் நடக்கும்போது 2 குழந்தைங்களுக்கும் எத்தனை வயசு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தருக்கோ 17 வயசு, இன்னொருத்தருக்கோ 14 வயசு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவங்க எல்லாருமே ஓரளவுக்கு சந்தோஷமா இருக்கிற ஒரு ஃபேமிலி தான். ஏன்னா அந்த ஊரில் மொத்தமாகவே 600 பேர் தான் வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அந்த ஊர்லேயே ஃபார்மிங் பண்ணிக்கிட்டு பார்ட் டைமாக அந்த ஊரில் உள்ள ஒரு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு அவங்களோட குடும்பத்தை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு போகிற ஒரு ஃபேமிலியாக தான் இருந்திருக்காங்க. ஒரு குட்டியான காருமே இருந்திருக்கு, அவங்களோட ஃபார்ம் ஹவுஸுமே இருந்திருக்கு. ஸோ ஓரளவுக்கு அவங்களோட ஃபேமிலி முடிஞ்ச வரை சந்தோஷமாக தான் போய்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, நம்மளோட ராஜஸ் இருக்கார் இல்லையா, அவர் ரொம்பவுமே டல்லான ஒரு கேரக்டராங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து பெருசாக யாருக்கிட்டையும் பேசிக்க மாட்டாராம், அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கம்மியாக, அவருக்கு அவரோட ஃபேமிலி மட்டும்தான் ஒரு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக அவரோட ஃபேமிலி கூட ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் போய்கிட்டே இருப்பாராம். ஆனால் ராஜஸோட ஒய்ஃப் எல்லாரு கூடயுமே நல்லா பழகுவாங்களாம். அவங்க ஒரு ஃப்ரெண்ட்லி டைப் அப்படின்னு அவங்களோட ஸ்கூலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டாலுமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம்தான், இவங்க எங்களோட ஃப்ரெண்ட்லியாக இருந்த மாதிரி வேறு யாருமே இது வரைக்குமே எங்களோட லைஃப்பில் ஃப்ரெண்ட்லியாக இருந்ததே கிடையாது. இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சா அப்படிங்கிறதே வந்து எங்களால் ஏற்றுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ஸ்கூலில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுமே கூட சொல்லியிருக்காங்க. அப்படி கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம்தான், அவன் நல்லா பேசுவான், நல்லா ஜாலியாக இருப்பாள். ஆனால் ராஜர்ஸ் அப்படிங்கிற கேரக்டர் உள்ளே வந்ததுக்கு அப்புறமா ராஜர்ஸ் மாதிரியே கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரியும் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இங்கேன்னு மென்ஷன் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. ஆனாலுமே கூட இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக தான் இருந்திருக்கா அப்படின்னுமே இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது பல நாட்கள் இவங்க இப்படியே ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு வரும்போது இவங்களோட ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு இல்லையா, இவங்க நடத்துகிற அந்த ஒரு ஃபார்முக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கேபின் இருந்திருக்கு. அந்த ஒரு கேபின்ல தான் நம்மளோட ராஜஸ் அவர்களோட தம்பியுமே கூட வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அவர் அங்கே தான் சாப்பிட்றது, அங்கே தான் தூங்குறது, அவரோட லைஃப் அங்கே தான் மூவ் ஆன் ஆகிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ராஜஸோட தம்பி 4 வருடமாக, அதாவது 4 இயர்ஸாக இவரோட மூத்த மகளான அந்த ஒரு 17 வயசான மகளோட அப்யூஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் ராஜஸுக்கு தெரியாது, ரொம்ப காலமாகவே தெரியாமல் தான் இருந்திருக்கு. ஏன்னா ஏதாச்சும் சொன்னீங்கன்னா நான் உங்களோட குடும்பத்தை முழுசாவே கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி ராஜஸோட தம்பி பயம்படுத்தி வச்சிருக்காரு இந்த ஒரு குழந்தைய. அதனாலேயே இந்த ஒரு குழந்தை பெருசாக இந்த ஒரு விஷயத்த வெளியே சொல்லிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது பல நாட்கள் இது கடந்து போகும்போது ஒரு நாள் ராஜஸுக்கு இந்த ஒரு விஷயம் தெரிய வருது. ஸோ அப்படி தெரிய வந்ததுக்கு அப்புறமா இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, செம்ம கோவத்தில் இவரோட தம்பியை தேடி போகிறாரு. ஆனால் அப்போது ஃபார்ம்லேருந்து வெளியே போயிட்டு ஒரு வாரமாக வேற எங்கேயோ இருந்த அந்த ஒரு தம்பி ஆக்சுவலாக ஜெயிலில் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வேற ஏதோ பிரச்சனைனால இவர் ஜெயிலில் இருக்காரு. ஆக்சுவலாக ராஜஸுக்கு அப்போ வந்த கோவத்துக்கு நான் அவனை சும்மா விட மாட்டேன், அவனை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு தான் போகிறாரு. ஆனால் இவரோட தம்பி அப்போது ஆல்ரெடி ஜெயிலில் இருந்திருக்காரு. ஆனால் அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ராஜஸோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவரோட தம்பி அவர், அவங்க 2 பேருக்குமே அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட அம்மா சொன்ன ஒரு விஷயம்தான், என்னோட மகன் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணியிருக்க மாட்டான், உன்னோட மக தான் ஏதோ பொய் சொல்கிறா, அவன் மேலே ஏதோ அவளுக்கு ஆசை இருந்திருக்கு, அதனால தான் இவன் இந்த மாதிரி தப்பான ஒரு கண்ணோட்டத்தை அவன் மேலே போடுறா, அதனால அவளை நம்பாத, என்னோட மகன் அப்படிலாம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு ராஜஸை ரொம்பவுமே ஹர்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா ராஜஸ் ரொம்பவுமே மன உளைச்சல்ல அவரோட வீட்டுக்கு திரும்பி வர்றாரு. அப்படி இருக்கும்போது அவங்களோட ஒய்ஃபும் அவங்களோட 2 குழந்தைங்களும் பக்கத்தில் வந்து அழுகாதீங்க அப்படின்னு ஓகே பண்ணும்போது அவருக்கு ஓகே ஆயிடுது. ஆனால் அவருக்குள்ள ஒரு சின்னதாக மன வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரோட தம்பியை தப்பு பண்ணியுமே புரிஞ்சுக்கிற அவங்களோட அம்மா இவரை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலும் இருந்திருக்கு. ஆனால் இவருக்கு ஒரு பக்கம் இவரோட தம்பியை கொலை பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு கோபமும் ரொம்பவுமே அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது தான் இவர் 2 பக்கமும் ஒன்றும் பண்ணிக்க முடியாமல் ஃபஸ்ட்டு என்னோட பொண்ணுங்க என்னோட குழந்தைங்க இந்த விஷயத்தினால ரொம்ப பயந்துருக்காங்க, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவர் அவங்கள கொஞ்சம் தூரமாக வச்சுட்டோன்னா, அவங்கள கொஞ்சம் ஜாலியாக இருக்க விட்டோன்னா இந்த விஷயங்கள்லாம் மறந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க இந்த விஷயத்தையே யோசிச்சுக்கிட்டு இவங்களோட லைஃப் ரொம்ப ஸ்பாயில் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு யோசித்த ராஜஸ் ஒரு நாள் அவரோட ஒய்ஃபை கூப்பிட்டு, நீ ஒரு 10 நாள் 15 நாளைக்கு நம்மளோட குழந்தைங்களோட எங்கேயாச்சும் வெளியூர் போயிட்டு வா, அப்போ அவங்களுக்குமே கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இல்லைன்னா இந்த ஒரு பிரச்சனையை யோசிச்சுக்கிட்டே அவங்களோட லைஃப் ஸ்பாயில் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்களோட ஒய்ஃப் சொன்ன ஒரு விஷயந்தான், ஏன் நீங்கள் வரல, நாங்கள் 2 பேர் மட்டும் போகணுமா, நாங்கள் 3 பேர் மட்டும் போனால் சரியாக இருக்குமா, நீங்களும் வாங்கலேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்போது அவங்களோட ஹஸ்பண்ட் சொன்ன ஒரு விஷயம்தான், ஆக்சுவலாக நான் வந்தாலுமே கூட அவங்களுக்கு இந்த ஒரு ட்ரிப் நல்லா இருக்காது. இன்னொரு விஷயந்தான், நமக்கு அந்தளவுக்கு காசும் இல்லை, ஆனால் நம்மளோட குழந்தைங்க நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் நீ இந்த ஒரு ட்ரிப்பை போகிற, நான் இங்கே ஃபார்மிங்கை பார்த்துக்கிறேன், இங்கேருந்து காசு அனுப்புகிறேன், நீ முடிஞ்ச வரை அவங்கள சந்தோஷமாக வச்சுக்க, இந்த ஒரு விஷயத்தை அவங்க கம்ப்ளீட்டாக மறந்துடணும் அப்படின்னு சொல்லியே தான் அனுப்புகிறாரு. ஸோ இப்போது May 20 மாதிரி இவங்க அந்த ஒரு ட்ரிப்பை போகிறதுக்கு கிளம்புறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்களோட அப்பா இந்த மகள்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து வச்சு ஒரு விஷயம் கேட்குறாரு. இது உங்களோட ட்ரிப், நீங்கள் தான் ஜாலியாக இருக்க போகிறீங்க, ஸோ நீங்களே சொல்லுங்கள் எங்கே போகலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்கள். ஆனால் அம்மாவோட பக்கத்துலேயே தான் இருக்கணும், எங்கேயும் தொலைஞ்சிடக்கூடாது, எந்த பிரச்சனையிலையும் மாட்டிடக்கூடாது, முடிஞ்ச வரை எனக்கு மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கணும், போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் ஃபோன்ஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரை எனக்கு மெயில் பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து அவங்களோட அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு மகள்களும் ஃபிக்ஸ் பண்ண அந்த ஒரு பிளேஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளோரிடா அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு பிளேஸ் தான். அந்த ஒரு பிளேஸுக்கு இவங்க ரெண்டு பேரும் ட்ரிப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதனால் அப்பாவுமே சொன்ன ஒரு விஷயம்தான், என்னோட காரில் எந்த அளவுக்கு ஃபுவல் இருக்கோ அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு கரெக்டாக போகணும், கரெக்டாக இருந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு குட்டியான கார் தான் இருந்திருக்கு. அம்மா ரெண்டு குழந்தைங்க மட்டும்தான் இந்த ஒரு ட்ரிப்பை போகிறதுக்காக May 20 கிளம்புறாங்க. இப்போது இந்த ஒரு ட்ரிப் ஸ்டார்ட் ஆகுது. ட்ரிப் ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்காங்க, ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்காங்க. லைட்டாக நைட் ஆயிடுது. அதுக்கப்புறமா இவங்களோட அம்மா ஒரு மோட்டலில், அதாவது ரோட்டில் போகும்போதே குட்டி குட்டி ஹோட்டல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஹோட்டல்ஸில் நிறுத்தி இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல தங்குறாங்க. தங்கி அங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அங்கே தங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஃப்ளோரிடா போகலாம் அப்படின்னு காரை எடுக்கிறாங்க. காரை எடுத்து ஃப்ளோரிடாவுக்குமே அழகாக போய் சேர்றாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் இது ஒரு ஃப்ளோரிடாவில் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்களோட மகள்களாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், முடிஞ்ச வரை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த ஒரு ட்ரிப் அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு ட்ரிப்பில் அவங்க பார்க்காத சில பல விஷயங்களையுமே கூட பார்த்துட்டு வர்றாங்க, நிறைய என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படின்னு இருக்கும்போது கடைசி நாட்கள் இப்போ பக்கத்தில் வருது. அப்பா சொல்லியிருந்த ஒரு விஷயந்தான், ஜூன் 3ஆம் திகதி நீங்கள் என்ன நடந்தாலும் சரி வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளோட ராஜேஷ் அவர்கள் அவரோட ஃபேமிலிக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஃபேமிலியுமே கூட ஓகேப்பா, நாங்கள் கண்டிப்பாக ஜூன் 5 வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் கிளம்பியிருக்காங்க. ஆனால் நாட்கள் கடந்து போகுது. இப்போது ஜூன் 1 அப்படிங்கிற டே வருது. அப்போது அவங்களோட மூத்த குழந்தை இருக்கு இல்லையா, 17 வயசு இருக்கு இல்லையா, அந்த ஒரு 17 வயசு குழந்தை இந்த ஒரு இடத்துல ஃபேமஸான ஒரு பார்க் இருக்கு, அந்த பார்க்கையும் கடைசியாக பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுது. ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடியே நம்மளோட ராஜஸோட ஒய்ஃப் ஒரு மெயில் அனுப்பியிருக்காங்க. அந்த ஒரு மெயிலில் நம்மளோட குழந்தைங்க ஜாலியாக இருக்குது, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்களோட லைஃப்பை எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மெயில் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஜூன் 1 இந்த ஒரு விஷயம் நடக்குது. இவங்களுமே கூட அந்த ஒரு பார்க்குக்கு போகிறாங்க. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் ஓகேவா தான் இருந்திருக்கு. ஆனால் போனதுக்கு அப்புறமா அவங்க தங்கியிருந்த அந்த ஒரு இடத்துக்கு திரும்ப வரவே இல்லை. இப்போதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. ஜூன் 3ஆம் தேதியும் வருது. எந்த ஒரு மெயிலும் இல்லை, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை. அதுக்கப்புறமா ஓகே, இவர் ராஜஸ் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பசங்களுக்கு இன்னும் என்ஜாய் பண்ணணும் போல இருக்கு, ஒரு 2 நாள் இருந்துட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாரு. ஜூன் 5 ஆகுது. ஜூன் 5த்துமே கூட ராஜஸ் என்ன நினைக்கிறாருன்னா, ஓகே என்னோட குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டோம், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணுறாரு. இப்போ ஜூன் 6ஆம் தேதி இந்த ஒரு பிரச்சனை பெருசாகுது. ஏன்னா ஜூன் 6ஆம் தேதி இவர் போலீஸுக்கு போகிறாரு. போலீஸுக்கு போயிட்டு என்னோட குழந்தைங்களையும் என்னோட ஒய்ஃபையும் ட்ரிப்புக்கு போனாங்க, அதுக்கப்புறமா எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை, இன்னும் காணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதே ஜூன் 6ஆம் தேதி ஃப்ளோரிடாவில் ஒரு கடல் பகுதியில் கடல்ல இருந்து சில பல விஷயங்களை அந்த கடலில் எவ்வளவுக்கு எவ்வளவு ரெஸ்கியூ பண்ண முடியுமோ அந்த ஒரு ரெஸ்கியூ லெவலில் இருக்கிற அவங்க மீட்டெடுக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத இறுதியில் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஜூன் 6ஆம் தேதியிலிருந்தே இவங்களை காணோம். அப்படி இருக்கும்போது ராஜர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியுமே கூட அந்த ஒரு போலீஸ் ஆஸ் யூஷுவல் கேர்லெஸ்ஸாக விட்டுடுறாங்க. கண்டிப்பாக திரும்பி வந்துடுவாங்க, இது ஒரு ட்ரிப்பு தானே, அவங்க போயிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா இருக்கும், அப்பா கொஞ்சம் இரிட்டேட்டிங் கேரக்டராக இருக்கும், இது ஒரு சின்ன ஊர் வேறு, இங்கே வந்து அவங்க என்ன பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசித்த அந்த ஒரு போலீஸ் ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை கேர்லெஸ்ஸாக விட்டுடுறாங்க. ஆனால் ஃப்ளோரிடாவில் இருக்கிற போலீஸ்லேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வெளியே வருது. அந்த ஒரு கம்ப்ளைண்ட் மூலியமாக தான் இந்த கேஸ் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃப்ளோரிடாவில் என்ன மாதிரியான ஒரு கேஸ் வந்துச்சு அப்படின்னா, ஒரு ஹோட்டலில் ஒரு ரூம் பாய், ரூம் க்ளீன் பண்ணுற ஒரு பையன் அடிக்கடி அந்த ஒரு ரூமுக்கு போயிட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்புறாரு. ஆனால் அவர் ஜூன் 1ஆம் திகதி எப்படி இந்த ஒரு ரூமை க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனாரோ அதே மாதிரி தான் ஜூன் 5ஆம் திகதி வரைக்குமே இந்த ஒரு ரூம் இருந்திருக்கு. அதனாலேயே இவர் ஃபர்ஸ்ட் சந்தேகப்படுறாரு. ஏன்னா ஒரு தாய் 2 குழந்தைங்க இருந்துமே இந்த ஒரு ரூம் இவ்வளோ க்ளீனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு யோசிச்ச அந்த ஒரு ரூம் பாய் இந்த விஷயத்தை சந்தேகப்பட்டு மேனேஜர் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாரு. மேனேஜருமே கூட இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபர்ஸ்ட் பார்க்குறாரு. ரூம்ல வச்சதெல்லாம் வச்சபடியே இருக்கு, சூட் கேஸ் எதையும் காணோம், ஒருவேளை இவங்க பெய் பண்ணாம கிளம்பிட்டாங்களோ, ஒருவேளை காசு கட்டாம கிளம்பிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட தான் இப்போ அந்த ஒரு மேனேஜர் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாரு. அதுக்கப்புறமா போலீஸ் இந்த ஒரு ரூம்ல இருந்தது யாரு அப்படிங்கிறத வந்து கவுண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு ரூம்ல இருந்தவங்களோட பேரு விவரங்களை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் தெரிய வருது இது ராஜஸோட ஒய்ஃபும் அவரோட 2 குழந்தைங்களும் அப்படின்னு. இந்த ஒரு விஷயம் தெரிய வந்ததுக்கு அப்புறமா அஃப்கோர்ஸ் பணத்தை அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தோட இந்த ஒரு கம்ப்ளைண்ட் வெளியே வருது. அப்போதான் இவரோட ஊருக்குமே கூட இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு வருது. ஏன்னா அவங்களோட பேர், அவங்களோட அட்ரஸ் எல்லாமே கூட இந்த ஒரு ரிப்போர்ட்ல இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ அந்த ஒரு ஊருக்கும் இந்த ஒரு ரிப்போர்ட் போகுது. இப்போ போலீஸ் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, ஒரு வேளை இதனால தான் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு இந்த ஒரு போலீஸ் அந்த ஒரு போலீஸுக்கு ரிப்போர்ட் அனுப்புகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு போலீஸுமே கூட இப்போ அவங்க எல்லாரும் எங்க அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட சரௌண்டிங்ல இருக்கிற நிறைய விஷயங்களை எடுத்து க்ளூஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க, சாட்சியங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரூம் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரூம்ல இருக்கிற எல்லாத்தையும் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வாஷ்ரூம் திறந்து பார்க்குறாங்க, வாஷ்ரூமே கூட க்ளீனாக இருக்குது. அவங்களோட பெட்டை எடுத்து பார்க்குறாங்க, பெட்டுமே கூட ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்குது. அவங்களோட ட்ராயருக்கு பக்கத்தில் ஒரு கேமரா இருந்திருக்கு. இந்த ஒரு கேமரால பல ஃபோட்டோஸ் இருந்திருக்கு. இவங்க ஊர் சுற்றின எல்லா ஃபோட்டோஸுமே இருந்திருக்கு. அதில் கடைசியாக இருந்த ஃபோட்டோஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று சன் செட் ஆகிறதுக்கு முன்னாடி சன் இருந்த ஒரு ஃபோட்டோ, இன்னொன்று இவங்களோட மூத்த மகள் இந்த ஒரு ட்ரிப்புக்காக பேக்கிங் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோஸை பார்த்ததுக்கு அப்புறமா போலீஸ் இந்த ஒரு விஷயத்தை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஆக்சுவலாக இந்த ஒரு ஃபோட்டோ எடுத்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாரையுமே காணோம் அப்படிங்கிறது தான் இப்போ போலீஸோட கருத்துமே கூட. அப்படி இருக்கும்போது இப்போ அந்த ஒரு ரூமை விட்டுட்டு ரூமை சென்டர் பாயிண்ட்டாக வச்சு அந்த ரூமை சுற்றி 2 to 3 kilometers, 2 to 5 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இருக்கிற எல்லா ஜோனையும் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். அவங்களுக்கு தெரிஞ்ச போலீஸுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி சர்ச் பண்ணுறாங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது ஒரு கார் சிக்குது. அந்த கார் என்ன அப்படின்னு உங்களுக்குமே தெரியுமா இருக்கும். அஃப்கோர்ஸ் அவங்களோட ஒய்ஃபோட காரு தான். அந்த ஒரு காரில் யாருமே இல்லை. இப்போ அந்த ஒரு காருக்குள்ள சோதனைக்கு போகிறாங்க. அந்த ஒரு காருக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு காருக்குள்ள எதுவுமே இல்லை. என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு நோட் பேட் தான். அந்த ஒரு நோட் பேடில் ஒரு விஷயம் வரைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிரெக்ஷன் வரையப்பட்டிருக்கு, அப்புறம் ஒரு டெக்ஸ்ட் எழுதப்பட்டிருக்கு. அந்த ஒரு டெக்ஸ்ட் யாரோட கையெழுத்து அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு ரீட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் அந்த ஒரு டெக்ஸ்ட் நம்மளோட ராஜஸ் அவர்களோட ஒய்ஃபோட கையெழுத்து தான். ஆனால் அந்த ஒரு டிரெக்ஷன் எழுதியிருந்த இடத்துல இருக்கிற டெக்ஸ்ட் எல்லாமே, அதில் உள்ள எல்லா வார்த்தைகளுமே ராஜஸோட ஒய்ஃபோட கையெழுத்தும் கிடையாது, அந்த ரெண்டு குழந்தைங்களோட கையெழுத்தும் கிடையாது. அப்போது இந்த ஒரு கையெழுத்து யாரோடது அப்படின்னுமே கூட போலீஸுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷனே வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு கதையில் இன்னொருத்தர் உள்ள வர்றாருன்னா அந்த ஒரு கையெழுத்துக்கு சொந்தக்காரனாக தான் இருக்கணும் அப்படின்னு போலீஸுமே கூட இப்போ தேட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஒரு டெக்ஸ்டில் ஒய்ஃப் எழுதியிருந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா blue and white. Blue and white அப்படின்னு எதுக்காக எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு போலீஸ் யோசிச்சு அதுக்கப்புறமா கண்டிப்பாக ப்ளூ அண்ட் ஒயிட் கலரில் உள்ள ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தான் இவங்க இங்கே தேடி வந்திருக்கணும் அப்படின்னு போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ சுற்றி இந்த ஒரு இடத்துல ப்ளூ அண்ட் ஒயிட்டில் என்ன இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த கார் இருந்தது ஒரு போட் யார்ட் கிட்ட, அதாவது போட் பயணங்கள் போகிற ஒரு இடத்துக்கிட்ட தான் இருந்திருக்கு. இப்போ கன்ஃபார்ம் பண்ண போலீஸ் கண்டிப்பாக இது ஒரு போட்டோட கலராக தான் இருக்கணும் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ப்ளூ அண்ட் ஒயிட்டில் ஒரு போட் சிக்குது. அதுக்கப்புறமா அந்த ஒரு போட்டில் இருந்து பல சாட்சியங்களும் சிக்குது. ஆனால் இந்த ஒரு கதை இங்கேயே முடிஞ்சது. ஏன்னா அந்த போட்டோட ஓனரை நம்மளால் கண்டுபிடிச்சிக்கவே முடியலை. அதுக்கப்புறமா பல வருஷங்கள் கழித்து இந்த ஒரு சம்பவத்தோட ஆக்சுவலாக நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது வெளியே வருது. இதை கேட்ட அனைத்து மக்களும் ஸ்ட்ரேஞ்சர்ஸை நம்புறதையே மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்ட்ரேஞ்சரை நம்பினாலே நமக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருமோ அப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சிடாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு சம்பவத்தில் நடந்தது என்ன அப்படின்னு போலீஸ் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாள் இவங்க இந்த ஒரு பார்க்குக்காக போகலாம் அப்படின்னு வெளியே போயிருக்காங்க. அப்போது இவங்களுக்கு பார்க்கில் இருந்து ஹோட்டலுக்கு போகிறதுக்கு கரெக்டாக வழி தெரியலை. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஊரோட மேப்பை எடுத்து அந்த ஒரு ஊரோட மேப்பில் இருந்து இந்த ஒரு பார்க்கில் இருந்து அந்த ஒரு ஹோட்டலுக்கு கரெக்டாக வழி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இந்த ஒரு நோட் பேடில் வரைஞ்சிக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக அவங்களுக்கு கரெக்டான ஒரு ரூட்டு கிடைக்கல. அப்படி இருக்கும்போது அவங்களோட கார் பின்னாடி பைக்கில் ஒருத்தர் வந்து நிறுத்துறாரு. நிறுத்தி அவங்க கிட்ட கேட்குறாரு, நீங்கள் இந்த ஊருக்கு புதுசு போல இருக்குது, நான் உங்களோட கார் நம்பர் பிளேட்டில் பார்த்தேன், இது எங்கள் ஊரோட கார் நம்பர் பிளேட்டே கிடையாதே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அவங்களுமே கூட சரி ஓகே ஹம்பிளான ஒரு மனுஷனாக இருக்காரே அப்படிங்கிறதுனால ஆமாம் நாங்கள் ஊருக்கு புதுசு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி எங்கேயாச்சும் போகணுன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இங்கே தொலைஞ்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொன்ன விஷயம் தான், ஆமாம் எங்களுக்கு இந்த ஒரு ஹோட்டலோட வழி தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே இங்கே கொடுங்க, இது பக்கத்தில் தான் இருக்குது, நானே உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு டிரெக்ஷன் காட்டுறேன்னு அவருமே கூட வரைஞ்சி டிரெக்ஷனை காட்டுறாரு. அதுக்கப்புறமா இந்த ஒரு நபர் இவங்களை அப்ரோச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, போட் பார்த்தீங்களா, இந்த போட்டில் உங்களுக்கு பயணம் செய்ய ஆசையா, என்கிட்டையுமே கூட ஒரு போட் இருக்குது. அந்த போட்டில் சன் செட் ஆகுறப்போ கடலுக்கு நடுவில் இருந்து பார்த்தோன்னா பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஊருக்கு புதுசு அப்படிங்கிறதுனால எங்களோட ஊரோட அழகை நான் இன்னும் அழகாக காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஓகே நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இவங்களோட அம்மா ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு ஓகே கண்டிப்பாக நல்ல மனுஷனாக தானே இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஓகே கண்டிப்பாக வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு போக போகிறாங்க. எங்கே கிளம்புறீங்க, என்னோட போட்டோட கலர் தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி ப்ளூ அண்ட் ஒயிட் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களுமே கூட ப்ளூ அண்ட் ஒயிட் அப்படின்னு எழுதிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஹோட்டலுக்கு போகிறாங்க, 2 நாள் இருக்காங்க. இப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பேக் பண்ணிக்கிட்டு சன்செட் ஆகும்போது அந்த ஒரு சன்செட்டையும் ஃபோட்டோ எடுத்துட்டு இப்போ மகள் துணியெல்லாம் எடுத்து வைக்கிறதையும் ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்புறாங்க. காரை எடுத்துட்டு இப்போது அந்த ஒரு போட்டுக்காக கிளம்புறாங்க. போட்டுக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா ப்ளூ அண்ட் ஒயிட் கலரில் ஒரு போட் ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு போட்டை பார்த்துட்டு அந்த ஒரு போட்டில் ஒரு நபரும் நின்றுக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு கை கொடுத்து ஒவ்வொருத்தராக போட்டில் ஏற ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நடந்தது தான் ரொம்பவுமே மனதை உலுக்கிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மக்களே, மனதை திடப்படுத்திக்கிட்டு மட்டும் இந்த ஒரு சீனை மட்டும் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ இப்போது 3 பேர் வந்தாங்க இல்லையா, அந்த 3 பேரையுமே கண்ணை காட்டி மிரட்டி அவங்களோட கையை பின்னாடி கட்டுறாரு. ஸோ கட்டினதுக்கப்புறமா அவங்களோட வாயில் டேப்பை போட்டு அடைச்சிடுறாரு. அதுக்கப்புறமா கையை கட்டி வச்சிருந்த அவங்களுக்கு ஒரு கல்லை கட்டி அவங்களோட பக்கத்துலேயே வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா கண்ணை மட்டும் கெட்டாமல் வச்சிருந்ததுக்கு காரணமாக ஒரே ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு இவர் கோர்ட்டில் சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் அடுத்தடுத்து பண்ண போகிற விஷயத்தை அவங்க அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவங்க எப்படி அந்த ஒரு கொடுமையை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்த நபர் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இப்போது அவர் அந்த ஒரு அம்மாவை ரேப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த ஒரு பெரிய குழந்தையையும் ரேப் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா சின்ன குழந்தையும் ரேப் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா ரேப் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ண அந்த ஒரு நபர், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கல்லை கட்டி தான் பக்கத்தில் வச்சுருந்தாருன்னு, அந்த ஒரு கல்லை கட்டியிருந்த கயிறை எடுத்து அந்த கயிறோட மற்ற பகுதியை எடுத்து இவங்களோட களத்தில் கட்டுறாரு. கட்டிட்டு ஃபஸ்ட்டு இவங்களை கீழே போடுறாரு. கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா கல்லை கீழே போடுறாரு. இப்போது அந்த கல்லோட பாரத்தினால கடல்ல இருந்து மேலே ஸ்விம் பண்ணிக்கவும் முடியாமல் அப்படி ஸ்விம் பண்ண ட்ரை பண்ணி அவங்களோட உயிர் துடிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போகிறத மற்ற ரெண்டு பேர் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இந்த ஒரு விஷயத்த பண்ணுறாரு. ஒருத்தர் இறந்து போகிற வரைக்குமே மற்ற ரெண்டு பேரை எதுவுமே பண்ணாமல் இவங்க கொடுமையை அனுபவிச்சு சாகிறத பார்க்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு நபரையும் கல்லை கட்டி திரும்ப கடலுக்கு இறக்கிடுறாரு. அவங்களுமே கூட அந்த ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறத பார்த்துட்டு தான் இன்னொரு நபரையும் கடலுக்குள்ளே இறக்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஒரு கதை ஆரம்பித்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா பல வருடங்கள் கழித்து இந்த ஒரு கேஸை கண்டுபிடிச்சவங்க அந்த ஒரு கொலைகாரனையும் கண்டுபிடிக்கிறாங்க. அவரை கோர்ட்டுக்கும் கொண்டு வர்றாங்க. கோர்ட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு நபருக்கு கொலை தண்டனை வழங்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொலை தண்டனை ரொம்ப சீக்கிரமாக வழங்கப்படலை அப்படிங்கிறதுனால 20 வருடங்கள் கழித்து இந்த ஒரு கொலை தண்டனை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறமா கொலை தண்டனைக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்களோட ஹஸ்பண்டான ராஜஸ் அவர்களையும் கூப்பிட்டு வந்து அந்த ஒரு நபர் சாகிறத கண்ணுக்கு நேராக பார்க்க வச்சுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்ணுக்கு நேராக பார்த்துக்கிட்டு இருந்து என்னோட மனைவியையும் குழந்தையையும் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணவன் சாகிறத என்னால் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ராஜஸ் பல இடங்களில் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ எஸ், 3 பெண்கள், அந்த ஒரு 3 பெண்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு கோர சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா அவங்களோட வாழ்க்கையுமே கூட முடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். So strangers can be always danger. So இந்த ஒரு கதையை பார்க்குற அனைத்து நேயர்களுக்கும், முக்கியமாக பெண்களுக்கும் சொல்லப்படுற ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் தனியாக எல்லா விஷயத்தையும் பண்ணுறது நல்ல ஒரு விஷயம்தான். ஆண் துணை தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதும் நல்ல ஒரு விஷயம்தான். ஆனால் நீங்கள் மட்டுமே தனியாக இருக்கும்போது உங்களோட குழந்தைங்களோ அப்படி இல்லைன்னா உங்களை சார்ந்த ஒரு நபரோ உங்களை நம்பி வர்றாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்ச வர இன்னொரு ஸ்ட்ரேஞ்சரை நம்பாதீங்க அப்படின்னு கூட சொல்லலை, இன்னொரு ஸ்ட்ரேஞ்சரை ரொம்பவுமே நம்பிடாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு கதையை கேட்கும்போது எனக்குமே தோணுன ஒரு விஷயம், உங்களுக்குமே ஆல்ரெடி தோணியிருக்கும். ஸோ ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறது இந்த ஒரு கதையை கேட்கும்போது எனக்குமே ஃபீல் ஆகுச்சு. இந்த ஒரு மேகசினை நான் ரீட் பண்ணும்போது எனக்குமே கூட ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த ஒரு 3 பெண்கள் பட்ட கஷ்டத்தை அவரோட ஹஸ்பண்டுமே கூட ஒரு ஓரமாக இருந்து அனுபவிச்சிருப்பாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு நீங்கள் மட்டும் காரணமாகவும் இருக்க மாட்டீங்க, நீங்கள் மட்டும் கஷ்டப்படுற நபராகவும் இருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறமா உங்களை சார்ந்து இருக்கிற எல்லாருமே கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி நிகழ்ச்சியில் பார்க்கப்பட்ட சம்பவம் பெண்களின் மனதை உலுக்கியிருந்தாலும் பல பேரோட பயத்தையும் தூண்டி விட்டுருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு வர்ற வாரங்களை இணைந்திருங்க. ஸோ இப்போ சொல்லுங்கள், தனியாக போகலான்னு பிளான் பண்ண ஒரே ஒரு ட்ரிப், ஒரு நாளாச்சும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ண ஒரு ஃபேமிலி, 2 குழந்தைங்க, ஒரு அம்மா, அவங்கள மட்டும் தனியாக அனுப்புன ஒரு அப்பா. இந்த கதைக்குள்ளே அந்த ஒரு 3 பேரும் இறந்ததுக்கு அப்புறமா பல சந்தேகங்கள். இந்த சந்தேகங்களில் 3 நபர்கள் நமக்கு கண்ணு முன்னாடியே இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு, ஏன் இவங்க 3 பேர் மட்டும் தனியாக அனுப்பணும், அப்பா ஏன் போகலை? ஒரு வேளை அப்பாவாக இருக்குமோ? அப்படியும் இல்லைன்னா இந்த கதைக்குள்ளே சம்மந்தப்படுற இன்னொரு நபர் இருக்காரு, அந்த நபராக இருக்குமோ? அப்படியும் இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரேஞ்சராக இருக்குமோ? Stranger can be always danger அப்படின்னு பல இடங்களில் நம்ம கேட்கப்படுற அந்த ஒரு கருத்து உண்மையாக இருக்குமோ? அந்த ஒரு கருத்து உண்மையாகிற மாதிரியான ஒரு கதையை தான் நம்ம இந்த வாரம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பேசலாம்.